திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன் ஆண்டவரை குறிக்க இந்த பெயரை வள்ளலார் குறிப்பிட்டார்? அடுத்தது கடவுள் பெயர் காரணம். பொதுவாக இறைவனை குறிப்பிட்ட கடவுள்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்களே, அந்த வார்த்தைக்கான பெயர் காரணம் பொருள் என்னன்னு பார்க்க போகிறோம். அப்புறம் வள்ளலார் வந்து கொடியேற்றுவித்து பேருபதேசத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொடி கட்டி கொண்டோம் இனி எல்லாருக்கும் உண்மை ஞானம் அறிவின் கண் விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதோட அர்த்தத்தையும் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் யாருங்கிற அதுக்கும் இதுக்கும் லிங்க் என்ன அதெல்லாம் பார்க்க போகிறோம். அப்புறம் பிரம்மஞான சபையார் கொள்கை பரப்பும் பொழுது பிரம்மஞான சபையினர் வந்து வள்ளலார் இருக்கும் பொழுது ஒரு வாதம் பண்ணுறாங்க, உருவ வழிபாடு கோயில்களில் கூடாது அப்படின்னு. ஆனால் வள்ளலார் வந்து எதிர்வாதம் பண்ணி உருவ வழிபாடு பண்ணணும், பண்ணினாதான் ஞானம் அடைய முடியும்னு எதிர்வாதம் பண்ணி அந்த வாதத்தில் ஜெயிக்கிறாங்க. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அப்புறம் அந்த வாதத்திலேயே வந்து மனத்தால் இறைவனை காண முடியாது அப்படின்னு வள்ளலார் வாதிட்டு அந்த வாதத்தை முன்வைப்பார். மனம் என்பது ஜடக்கருவி, அதனால் உயிர் பொருளான சித்து பொருளான சச்சிதானந்த பொருளான சிவத்தை ஜடக்கருவியான மனத்தால் அடைய முடியாதுன்னு சொல்லுவார். அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது இறைவன் நம் உடம்பில் ஜோதியாக உள்ளார் என்பதை பல சித்தர் பாடல்களில் காணலாம். பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, வள்ளலார் பெருமான் தான் இறைவன் வந்து நம்ம உடம்புல ஜோதியாக இருக்கான்னு கண்டுபிடிச்சாரு, வள்ளல் பெருமானாருக்கு முன்னாடி இந்த அறிவு யாருமே சொல்லலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, ஏற்கனவே சித்தர்கள் இதை கண்டு உணர்ந்திருக்காங்க. ஆக வள்ளல் பெருமான் சொல்கிற மாதிரி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி, உயிர் ஒரு ஜோதியாக இருக்குது, அதனை அடுத்து இறைவனோட திருவருள் ஒரு ஜோதியாக இருக்குது, அதனை அடுத்து இறைவனான சிவம் அடுத்த மூன்றாவது ஜோதியாக இருக்காருன்னு சித்தர் பாடலில் பார்க்க போகிறோம், திருமந்திரத்தில் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து நடராஜர் வேறு, சிவம் வேறு, அருட்பெருஞ்சோதி வேறு இப்படின்லாம் திரித்து பரப்பிட்டு வராங்க நிறைய வீடியோக்களில். அதெல்லாம் இல்லை, உண்மை கிடையாது. நிறைய குழப்பங்கள் அது பற்றி இருக்குது. அந்த குழப்பத்துக்கு தெளிவாக வள்ளல் பெருமானுடைய கடிதங்கள்லேருந்தும் வாழ்க்கை சம்பவங்களிலிருந்தும் நாம் தெளிவு கொடுக்க போகிறோம். சரி வாங்க, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். அருட்பெருஞ்சோதின்னு ஏன் வள்ளல் பெருமான் இறைவனுக்கு பெயர் இட்டார்? அது இவர் தான் விட்டிருக்காரா இல்லை முன்னாடியே இருந்ததானா? மாணிக்க வாசகர், திருவாசகம் இயற்றிய மாணிக்க வாசகர் இந்த பெயரை ஏற்கனவே குறிப்பிடுறாரு. அது என்ன குறிப்பிடுறாருன்னா அரும்பெரும் சோதி அப்படின்னு குறிப்பிடுறாரு. இவர் வள்ளலார் வந்து அருட்பெரும் சோதின்னு குறிப்பிடுறாரு. இப்போ அந்த அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிறத ஏன் வள்ளலார் முன்னிறுத்துறாரு?
அப்படின்னா, இறைவனை வந்து எல்லாருமே கோயில்களில் சிலை வழிபாடு பண்ணுறாங்க. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது ஆன்மாக்கள்லாம் ஒரு அளவுக்கு பக்குவப்பட்டு போய் மேலேற முடியாமல் ஒரு கட்டத்தில் அப்படியே நிற்கிது. ஏன் மேலேற முடியாமல் அப்படியே ஒரு கட்டத்தில் நிற்கிதுன்னா, இறைவனை புறத்திலேயே தேடுறாங்க. புறத்திலேயே தேடிட்டு சிலையில் இருக்கிறதாவும் இதோ இருக்கிறதாவும் புறத்திலேயே தேடுறாங்க. இப்படி புறத்திலேயே தேடிக்கொண்டு இருந்தால் நமக்கு ஞானம் கிடைக்காது. இறைவன் ஜோதி வடிவாக நமக்குள்ள நம்மளுடைய உருவ மத்திக்குள்ள சிற்சபையில் நடனம் ஆடுறா, நடராஜ ஜோதியாக நடனமாடுறாருன்னு அதை மக்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறதுக்காக தான் வள்ளலார் அருட்பெருஞ்ஜோதி அப்படின்னு இறைவனை குறிப்பிடுற வழக்கத்தை கொண்டு வந்தார். அப்போனாச்சும் இந்த மக்களுக்கு புறத்தில் வெளியில் கடவுளை தேடாமல் நம்ம உள்ளே தான் கடவுள் இருக்கார், அப்போவாச்சும் இந்த தியானத்துக்கு வருவாங்க அப்படின்னு தான் அவர் இதை பிரபலப்படுத்துகிறார். அருட்பெருஞ்ஜோதி அப்படின்ட்டு கடவுளை, சிவத்தை. ஜோதின்னா அருட்பெருஞ்சோதின்னா அந்த ஜோதி உள்ளே இருக்குது, உள்ளே அதுக்கப்புறம் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு உள்முக பயணம் பண்ணுவாங்க, தியானம் பண்ணுவாங்க, உள்ளே தேடுவாங்க, உள்ளே வந்து போய் அடைவாங்க அந்த கடவுளை. வெளியில் கடவுள் சிலையாக இல்லை அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்கன்னு தான் இந்த அருட்பெருஞ்சோதின்னு பெயர் வைக்கிறாரு, பேரை வழக்கத்துக்கு கொண்டு வர்றாரு. இப்போ பல பேர் என்ன நினச்சிக்கிட்டாங்க, இந்த பேர் அருட்பெருஞ்சோதின்னு சொன்னோன்னா இது வரைக்கும் வழங்கி வந்த எந்த கடவுளுமே இது இல்லை, இது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருங்கிறது வள்ளலார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச கடவுள், வேறு யாருமே இதுக்கு முன்னாடி அந்த கடவுளை பார்த்தது இல்லை, அந்த கடவுளுடைய திருவுருளை அடைஞ்சது இல்லை, இவர் தான் ஃபஸ்ட்டு அடைஞ்சிருக்காருன்ட்டு பரப்பி வராங்க. இது இந்த குழப்பங்கள் நெடுநாள் இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக நம்ம இந்த குழப்பத்திலேருந்து தீர்வாக நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, அருட்பெருஞ்சோதி அப்படின்னா அந்த ஜோதியை என்ன சொல்கிறாருன்னா, உள்ளே வந்து நம்ம தியானத்தில் 3 ஜோதியை பார்க்கணும். அந்த 3 ஜோதியை பார்த்துட்டோம்னா நம்ம கடவுளை அடைஞ்சிடலாம், எல்லா சித்துக்களையும் பெற்றுடலாம், வள்ளலார் அடைந்த நிலையை எல்லாருமே அடைஞ்சிடலாம், மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுடலாம். அதுக்கு மக்கள் பிரயாசப்பட்டு வரணுங்கிறதுக்காக தான் இந்த அருட்பெருஞ்சோதின்னு இறைவனுக்கு பெயரிட்டு அழைக்கிறார். அடுத்தது இதுதான் அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிற வள்ளலார் ஏற்றத்துக்கான காரணம். கொடியேற்று வைத்து பேருபதேசத்திலேயே இதை வலியுறுத்துறாரு. இனி கொடி கட்டி கொண்டோம் எல்லாருக்கும் இனி உண்மை ஞானம் அறிவின் கண் விளங்கும். அதில் என்ன சொல்லுவார்னா, நாவி முதல் புருவ நடு ஈராக ஒரு நாடி தொங்குகிறது, நாடி இருக்கிறது. அதன் நுனியில் ஒரு நரம்பு ஜவ்வு தொங்குகிறது. அதன் அடிவண்ணம் வெள்ளை, மேல் வண்ணம் மஞ்சள், இது மாதிரிலாம் சொல்லுவார். அதை என்ன சொல்ல வர்றாருன்னா, இதை வந்து எப்போ காண நம்ம வந்து பார்க்க முடியும்னா, தியானத்தில் போய் இறைவனை அடைஞ்ச பிறகு எல்லா உலகங்களும் எல்லா அண்டங்களும் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அணு, அணுக்குள்ளே இருக்கிற அண்டாண்டங்கள் எல்லாவற்றையும் காணும் உயிர்கண்ணும் நெற்றிக்கண் அந்த உயிர்கண்ணுன்னு சொல்கிறாங்களா, அதுவும் அடுத்ததாக அருள் கண்ணும் கிடைக்கும். இந்த ஞானம்லாம் நமக்கு கிடைச்ச பிறகு தான் இதை நம்ம பார்க்க முடியும். இதன் மூலியமாகவும் வள்ளலார் என்ன வலியுறுத்துறாருன்னா, வெளியில் தேடாதீங்க மக்களே, கடவுள் வெளியில் தேடாதீங்க, வெளியில் தேடாதீங்க, வெளியில் தேடாதீங்க. கடவுள் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறாரு, அது ஒரு ஜோதியாக இருக்கிறாரு. நீங்கள் போய் அதை கண்டுட்டிங்கன்னா நம்ம உடம்புல இது மாதிரி ஒரு நாடி இருக்குது. அதை நாடி நாவி தொப்புள் கடியிலேருந்து நம்ம நெற்றி பொட்டு வரைக்கும் அந்த நாடி இருக்குது. அதில் ஒரு ஜவ்வு இருக்குது. அந்த ஜவ்வோட கீழ் வர்ணம் வெள்ளை, மேல் வர்ணம் மஞ்சள். இதெல்லாம் தெரியும். எப்போ தெரியும் இதெல்லாம் அப்படின்னா, 3 ஜோதியும் கண்டுவிட்ட பிறகு எல்லா அண்டாண்டங்களையும் காணும் நமக்கு அறிவு வந்துடும். கடவுள் பார்வை நமக்கு கிடைச்சிடும். கடவுள் எப்படி அரை நொடியில் எல்லாத்தையும் காண்றாரோ அதேமாரி நம்மளாலையும் காண முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த கொடியேற்று வச்சது. இன்னமும் அந்த கொடியேற்று வச்சதுக்கான காரணம் மக்கள் இன்னும் அறியலை, இன்னும் புறத்திலேயே தான் தேடிட்டு இருக்காங்க. வெளியில் ஜோதி ஏற்றி வச்சு அதுதான் கடவுள்னு நினச்சிக்கிறாங்க. இதையும் சொல்கிறதுக்காக தான் உள்ள ஜோதியை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இதை கொடியேற்று வித்தும் அவர் பேருபதேசத்தில் பண்ணுறாரு. அடுத்தது இந்த இதை வெளியில் கடவுளை பார்க்க முடியாது, வெறும் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் மந்திரத்தை சொன்னால் பார்க்க முடியாது, வெறும் இந்த வெற்று இதுன்னு சொல்லுவாங்கள்ல, உண்மை ஞானம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் நான் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வணங்குறேன், நான் கருணை பண்ணுறேன், எனக்கு கடவுள் காட்சி தந்துடுவார், பாத்திர முடியும்னு நம்பிக்கிட்டு இன்னும் பார்க்க முடியாமல் 150 வருஷம் ஆகியும் வள்ளலார் சென்ற பிறகு 150 வருடங்களுக்கு மேலே ஆகியும் இன்னும் பார்க்க முடியாத காரணம் என்னென்னா, அவங்க உள்முக தேடல் பயணப்படலை, அதுதான் காரணம். இதுக்கு வள்ளலார் இருக்கும் பொழுது பிரம்மஞான சபையிலேருந்து ஒருத்தர் வந்து அப்போ அங்கே இருந்த மக்கள்கிட்டலாம் வந்து உருவ வழிபாடு பண்ணாதீங்க, கோயிலுக்கு போகாதீங்க, கடவுளை மனசால் அருவமாக வழிபடுங்கன்னு சொல்லுவார். அவரோட வாதிட்டு வள்ளலார் ஜெயிப்பார். அதில் வாதத்தில் என்ன வரும்னா, வள்ளலார் கேட்பார், எப்படி மனசால் வழிபட முடியும் அப்படின்லாம் வாதிட்டு வரும்பொழுது நீங்கள் அந்த வீடியோக்கள்லாம் பேருபதேச வீடியோக்கள்லாம் அது வரும், இப்போ பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக புரியும். மனம் என்பது ஒரு ஜடக்கருவி. ஆன்மா விளக்கம் பெறும் பொருட்டு, அறிவு விளக்கம் பெறும் பொருட்டு இறைவன் கொடுத்த ஒரு கருவி. அது ஜடக்கருவியால் இறைவனை அடைய முடியாது. இறைவன் வந்து சச்சிதானந்த பொருள். சச்சிதானந்த பொருளை நம்ம உயிரால் தான் அவரை அறிய முடியும். மனம்ங்கிற ஜடப்பொருளை கொண்டு அதை அறிய முடியாது. மனசை கடந்து போனாதான் நாம் கடவுளை காண முடியும், அறிய முடியும். மனசை கடந்து போனாதான் இறைவனை அறிய முடியும்னா எப்படி மனசை கடப்பதுன்னு ஒரு கேள்வி வருதா?
மனதை கடப்பது எப்படின்னா, வெறுமனே அருட்பெருஞ்ஜோதி மந்திரத்தை சொல்லிக்கிட்டு ஜீவகாருண்யத்தோடு உட்காந்துருந்தா அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை பார்த்துட முடியுமான்னா பார்க்க முடியாது. ஏன்னா உள்முக பயணம் படணும். உள்முக பயணம் படணும். உள்முக பயணம் எப்படி படணும்னா தியானிக்கணும். தியானித்து புருவ மத்தியில் கவனத்தை வச்சு வள்ளலார் சொன்ன 2 தியானங்களை கடைபிடிக்கும் பொழுது தான் உள்முக பயணத்துக்கு நம்ம உயிரானது பயணப்படும். அப்பொழுது தான் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை காண முடியும். அதுவரை நீங்கள் வள்ளலார் எய்திய நிலையை அடைய முடியாது. எவ்வளவு எத்தனை மண்டையில் தலையில் முண்டாசு கட்டியிருந்தாலும் வெள்ளை வெட்டி கட்டிக்கிட்டு ஜீவகாருண்யம் பண்ணாலும் அடைய முடியாது. அருட்பெருஞ்ஜோதி மந்திரத்தை கோடான கோடி முறை நீங்கள் வாசித்தாலும் அடைய முடியாது. நீங்கள் தியானத்தை தொடங்காத வரை நீங்கள் ஆண்டவரை காணவும் முடியாது, அடையவும் முடியாது, உள்முக பயணப்படாமல். அந்த கடவுள் பெயர் காரணம் பொருள் இதுக்கு தான் கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு வரோம். அது வந்து வள்ளலார் ஒரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, கடவுள்னு நம்ம கடவுளை பார்க்கறதுக்கு கடந்து உள் செல்ல வேண்டும்னு சித்தர்கள் சொன்ன அந்த மொழியை இவங்க வெளியில் புறத்தில் சிலைக்கே அந்த பெயரிட்டு இவங்க வழங்கி வராங்க. இவங்க எவ்வளவு முட்டாள்தனமாக அதை பண்ணுறாங்கன்னு சொல்கிறார் ஒரு இடத்துல. வள்ளலாரோட உபதேசமும் இதெல்லாம் பார்க்கும் பொழுது கடவுளுங்கிற அந்த பேரை ஒரு செயல்பாட்டுக்காக சித்தர்கள் வச்சுருந்தாங்க. இறைவனை அடையத்துக்கு கடந்து உள் செல், உள்ளே போ, கடந்து உள்ளே போ, அப்போ தான் இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கான இந்த செயல்பாட்டை குறிக்கிறதுக்காக தான் கடவுள்னு சொன்னாங்க சித்தர்கள். அந்த பேரையே கடவுளை இறைவனை குறிப்பிடறதுக்கு மாற்றி வச்சுக்கிட்டு புறத்தில் சிலைக்கு கடவுள்னு, சிலையை கடவுள்னு இவங்க வழிபடுறாங்க. இவங்க எப்பேற்பட்ட அறிவிலிகளாக இருக்காங்க மக்கள் அப்படின்னு ஒரு இடத்துல வள்ளலார் சொல்கிறார். கடவுள்ங்கிற சொல்லுக்கு என்னன்னா கடந்து உள்ளே செல், புருவ மத்தியில் கவனம் வச்சுக்கிட்டு புருவ மத்திக்குள்ளே போ, உணர்வு நிலையில் போ, அப்போ தான் இறைவனை அடைய முடியும். கடவுள் கடந்து உள்ளே செல். அதை இல்லாமல் வெளியில் ஜோதியை பார்த்துட்டு நான் ஜீவகாருண்யமாக இருக்கேன், அருட்பெருஞ்சோதி மந்திரத்தை சொல்கிறேன், அடைய முடியும்னா அடைய முடியாது. நீங்கள் தியானிச்சாதான் அடைய முடியும், பார்க்க முடியும், வள்ளலார் நிலையை அடைய முடியும். அடுத்தது வந்து இதுக்கு வந்து வள்ளலார் மட்டும்தான் அந்த ஜோதியை பார்த்துருக்காரு, இறைவனை கண்டிருக்காரு, மற்ற யாருமே பார்க்கல அப்படின்னு பல பேர் பரப்பி வராங்களே, அப்படி இல்லை, சித்தர்கள் பார்த்துருக்காங்க. அதுக்கு திருமூலர் பாட்டை ஆதாரமாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஒரு பாட்டு சொல்கிறேன். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. பல புராணங்களில் பல இதில் வந்து எல்லாத்தையும் பற்றற்று இருக்கணும், உடம்பு மேலே வச்ச பற்றையும் இருக்கக்கூடாது, எந்த பற்றுமே இருக்கக்கூடாதுன்னு பல புராணங்கள்லாம் பார்த்துருப்போம். அதுபோல் இந்த திருமூலரும் உடம்புலாம் அழியிற பொருள், அதெல்லாம் ஒரு இழுக்கு, ஒரு குற்றம், உடம்புலாம் அழியக்கூடிய பொருள் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். உடம்பினை முன்னும் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். அப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த உடம்புக்குள்ளே தான் இறைவன் இருக்காருன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. உடம்பிலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. இந்த உடம்புக்குள்ளே தான், மனுஷ உடம்புக்குள்ளே தான் உத்தமனாகிய இறைவன் கோயில் கொண்டிருக்கான் என்னும் உண்மையை அறிந்து கொண்ட பிறகு உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனேங்கிறார். உடம்புக்குள்ளே எங்கே இருக்கான்? நெற்றி பொட்டுக்குள்ளே, சிற்சபை என்கிற இடத்துல நெற்றி பொட்டில் இறைவனாகிய சிவம் இருக்கார் ஜோதி வடிவில். அவர் அங்கே தான் இருக்காருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இந்த உடம்பை ஜாக்கிரதையாக, இந்த உடம்புக்கு எந்த தீங்கும் இல்லாமல் நான் பார்த்துக்கிட்டு வரேன். ஏன்னா உடம்பு இருந்தால் தான், உடம்பை தக்க வச்சுக்கிட்டா தான் கடவுளை நாம் காண முடியும். கடவுளை காண்பதற்கு இந்த உடம்பு ஒரு உபாயம். இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு கடவுளை அடையக்கூடிய அந்த காலவாசம் இருக்குது. உடம்பை விட்டுட்டா நம்ம கடவுளை அடைய முடியாதுங்கிறத உண்மையை திருமூலர் சொல்கிறார் ஒரு பாட்டில். இதை வள்ளலாரும் பல இடங்களில் இந்த உடம்பை எவ்வளோ ஜாக்கிரதையாக வச்சுக்கணுங்கிறத சொல்கிறாரு. ஏன்? உடம்பு இருந்தால் தான் இறைவனை அடைய முடியும். உடம்புக்குள்ளே தான் இறைவன் இருக்கான். அந்த இறைவன் உடம்புக்குள்ளே, நம்ம உடம்புக்குள்ளே புருவ மத்திக்குள்ளே சிற்சபையில் இருக்கான். அப்போ இந்த உடம்பை எவ்வளோ ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. இந்த உண்மையை வள்ளலார் தான் சொன்னார், சித்தர்கள் சொல்லலன்னு நிறைய பேர் படிப்பு வராங்க. வள்ளலாருக்கு முன்னாடியே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவராகிய சிவத்தை பல சித்தர்கள் கண்டு உணர்ந்துட்டாங்க. அந்த உண்மையை மக்களுக்கு வெளிப்படையாக இறைவன் சொல்ல சொன்ன காலம் வள்ளலார் பிறந்த காலம். அதனால் அவர் வெளிப்படையாக சொன்னார். அடுத்தது இன்னொரு பாட்டு பாருங்க. முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். மகட்கு தாய் தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல் என்றால் சொல்லுமாறு எங்கனே. முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள், முகத்தில் கண்ணை வச்சுக்கிட்டு அந்த கண்ணால் வெளி உலகத்தை பார்த்துட்டு இருக்கீங்களே அவங்களாம் மூடர்கள் அப்படிங்கிறார். அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். அகத்தில் கண் கொண்டுனா மனக்கண்ணால் புருவமத்தியில் கவனம் வச்சு அதுக்குள்ளே போய் இறைவனை காண்பதே ஆனந்தம் அப்படிங்கிறாரு. இதுக்கு என்ன ஓமை சொல்கிறாருன்னு, மகட்கு தாய் தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல் என்றால் சொல்லும் ஆறு எங்கனே. கடவுளை அடைஞ்ச பிறகு, அவரை பார்த்த பிறகு ஏற்பட்ட எனக்கு கிடைச்ச சுகம் எப்படிப்பட்டதுன்னு நான் எப்படி என்னால் சொல்ல முடியும்? அது என்னால் சொல்ல முடியாது. அது எப்படி சொல்ல முடியாதுன்னா, அது என்ன ஓமை சொல்கிறாருன்னா, தான் பெற்ற பிள்ளைகளுக்கிட்ட தாய் தன்னோட மணாளனோடு ஆடிய சுகத்தை என்னென்று எப்படி சொல்ல முடியாதோ, தன்னோட பிள்ளைகளுக்கு தன் கணவனுடைய கூடியிருந்த காலத்தில் ஏற்பட்ட சுகத்தை எப்படி சொல்ல முடியாதோ, அதுபோல் நான் இறைவனோடு சேர்ந்த பொழுது, கண்ட பொழுது எனக்கு கிடைச்ச அந்த ஆனந்தத்தை இன்னதுன்னு வார்த்தையால் சொல்ல முடியாதுன்னு சொல்கிறார்.
அடுத்தது இந்த மூன்று ஜோதியை வந்து வள்ளலார் தான் பார்த்தாரு, வேறு யாரும் பார்க்கலன்னு சொல்லி வராங்கல்ல. இல்லை, வள்ளலாருக்கு முன்னாடியே சித்தர்கள் பார்த்துருக்காங்க, திருமூலர் பார்த்துருக்காரு. அதில் அடுத்த பாட்டோட ஆதாரம், பற்றினுள்ளே பரமாய பரம்சுடர் முற்றினும் முற்றி முளைக்கின்ற மூன்று ஒளி நெற்றியின் உள்ளே நினைவாய் நிலைதரு மற்றவனாய் நின்ற மாதவன் தானே. இதில் மூன்று ஒளி அப்படின்னு திருமூலர் இந்த பாட்டில் குறிப்பிடுறாரு. இன்னொரு பாட்டை பாருங்கள். மத்திமம் ஆறு ஆறு மாற்றி மலம் நீக்கி சுத்தம் அது ஆகும் துரியத்து துரிசு அற்று பெத்தமர சிவமாகி பிறர் உற்று சத்திய ஞான ஆனந்தம் சார்ந்தனன் ஞானியே. யார் ஞானின்னு ஒரு இலக்கணம் வகுக்கிறாரு திருமூலர். அவருடைய திருமந்திர பாட்டில் இந்த பாட்டு வருது. அதில் என்ன சொல்கிறாருன்னா, மத்திமம் ஆறு ஆறு மாற்றி மலம் நீக்கி, மத்திமம் ஆறு ஆறு மாற்றி மலம் நீக்கினா 36 தத்துவங்களை கடந்து சென்று சுத்தமது ஆகும் துரியத்து துரிசு அற்று, சுத்தமது ஆகும் துரியத்து துரிசு அற்று அப்படின்னா தியானத்தில் நாதம் விந்து சதாசிவம் அப்படின்லாம் சொல்கிறாங்களா, சதாசிவத்தை கடந்து விந்து நாதத்தை கடந்து போயிட்டுருக்கும் பொழுது துரியம் துரியாதீதம்லாம் வருதுல்ல, அதை துரியத்து துரிசு அற்று பெத்தமர சிவமாகி பிறர் உற்று சத்திய ஞான ஆனந்தம் சார்ந்தனன் ஞானியே. யார் ஞானின்னா அந்த 36 தத்துவங்களையும் கடந்து தியானத்தில் துரியத்து துரிய நிலையெல்லாம் வரும், துரியாதீதம்லாம் வரும், அந்த துரிசுகள்லாம் அற்று அதுக்கு மேலே போய் பெத்தமர சிவமாகி, பெத்தமர சிவமாகிம்னா பெத்தம்னா பேதம், இறைவன் வேறு தான் வேறுங்கிற பேதம் நீங்கி சிவமும் உயிரும் ஒன்றென ஆகும் அந்த நிலையை குறிப்பிடுறாரு. பெத்தமர சிவமாகி பிறழ் உற்று சத்திய ஞான ஆனந்தம் சார்ந்தனன் ஞானியே. பெத்தமர சிவமாகி சிவம் வேறு உயிர் வேறு என்ற பேதம் நீங்கி சிவமே உயிர், சிவமே அந்த ஆத்மாவானது ஆகி பிறர் உற்று சத்திய ஞான ஆனந்தம் சார்ந்தன, அந்த சத்திய ஞான ஆனந்தத்தை சார்ந்தவன் ஞானியே அப்படிங்கிறார். யார் ஞானி? 36 தத்துவங்களையும் கடந்து துரிய துரிசிகளெல்லாம் அற்று சிவமும் உயிரும் பேதம் இல்லை வெவ்வேறு இல்லைன்னு சிவமும் உயிரும் ஒன்றென ஆகி அந்த பேரானந்தத்தை சார்ந்தது எந்த ஆன்மாவோ அந்த ஆன்மாவே ஞானி, சுத்த ஞானி அப்படிங்கிறார். இதில் வந்து சத்திய ஞான ஆனந்தம் சார்ந்தனன் ஞானியே, அதை அடைந்தவனே ஞானி அப்படிங்கிறார். அடுத்தது இந்த அருட்பெருஞ்சோதி மந்திரத்தை வந்து முதன்மையாக எடுத்துக்கொண்டு இறைவனை அடைஞ்சிடலாம், சுத்த சன்மார்க்க தெய்வமாகிய அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை அடைந்துடலான்னு நிறைய சன்மார்க்கிகள் பரப்பி வராங்க, நம்பி வராங்க, அதன் வழியில் போய்கிட்டும் இருக்காங்க. இப்போ வந்து சிவம் வேறு அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் வேறுன்னு சொல்லி பரப்பி வராங்க. இதெல்லாம் இல்லை. வள்ளலார் என்ன சிவத்துக்கும் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருக்கும் நடராஜரும் ஒன்று தான் சொல்லி வராரு. அதற்கான ஆதாரப்பாட்டை வள்ளலாரே தன்னுடைய சீடர்களுக்கு நிறைய கடிதங்கள் எழுதியிருக்காரு. அந்த கடிதங்கள்லேருந்து ஆதாரத்தை பார்ப்போம். அது என்ன ஆதாரம்னா, விதியை வெல்ல முடியும். ஒரு கடிதத்தில் விதியை வெல்ல முடியும்னு ஒரு சீடருக்கு இவர் எழுதி அனுப்புகிறாரு. சிவாய நம என சிந்தித்திருப்பார்க்கு நல்ல மதி உண்டாகி விதி வெல்லப்படுகிறது. விதியை வெல்லும் மந்திரமாக எதை சொல்கிறாருன்னா சிவாய நம மந்திரத்தை வள்ளலார் சொல்கிறாரு தன்னுடைய சீடர்களுக்கு. விதின்னா என்னன்னா மரணத்தை வெல்லக்கூடிய மந்திரம். மரணத்தை வேறு எந்த மந்திரத்தாலையும் எந்த உபாயத்தினாலையும் வெல்ல முடியாது. சிவாய நம மந்திர தியானத்தால் தான் வெல்ல முடியும்னு சொல்கிறாரு. சிவாய நம என சிந்தித்திருப்பார்க்கு நல்ல மதி உண்டாகி விதி வெல்லப்படுகிறது. மற்றவர்களுக்கு விதிப்படியே மதி வேலை செய்கிறது. இந்த சிவாய நம மந்திரத்தை நம்பாதவங்களுக்கு அவங்களோட மூளை மதி அறிவு எப்படி வேலை செய்யுதுன்னா விதிப்படியே வேலை செஞ்சு அவங்க மரணிச்சு போகிறாங்க. அவங்க மரணிக்க கூடாதுன்னா சிவாய நம மந்திரத்தை பிடிக்கணும், சிவாய நம மந்திரத்தை தியானிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது, நாம் இடைவிடாது சிவமே பொருள் என கொண்டு சிவ பஞ்சாட்சரத்தை சிந்தித்து வர வேண்டும். அரி பிரம்மாதிகள் எத்துணையும் பெறுதற்கு அரிதாகிய சிவ சம்பந்தத்தை முன் செய்த தவப்பயனால் பெற்றனம். வள்ளலார் இது எப்படி பெற்றாரு? அரி பிரம்மாதிகள், அரியும் பிரம்மனும் பெற முடியாத இந்த பேற்றை நான் எப்படி பெற்றேன்னா முன் செய்த தவப்பயனால் பெற்றேன் இந்த சிவ சம்பந்தத்தை. சிவ பஞ்சாட்சர தியானத்தோடு சர்வ ஜாக்கிரதையோடு இருங்கள். சிவானந்த போக சாத்திரத்தை காலம் உண்டாக அடைதல் வேண்டும். அந்த சிவத்தை சிவானந்த போகத்தை அடைதல் வேண்டும் சொல்றாரு. அதனை அடைய சிவ பஞ்சாட்சர தியானம் அன்றி வேறு ஏதுக்கள் ஒன்றும் இன்று. இது திருவருள் ஆணை. இந்த சிவானந்தத்தை அடைய வேற ஏதுக்கள் ஒன்றுமே இல்லை. அது என்ன வழி? வேற வழி மரணத்தை வென்று சிவானந்தத்தை அடைய வேற ஏதுக்கள் ஒன்றுமே இல்லை. சிவ பஞ்சாட்சர தியானம் அன்றி வேறு ஏதுக்கள் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறார். அவர் எப்படி அந்த நிலையை அடைஞ்சாருன்னு அவங்களோட சீடர்களுக்கு எழுதின கடிதங்கள்லேருந்து வள்ளலார் எப்படி அந்த நிலையை அடைஞ்சாருன்னு சொல்கிறார். சிவானந்த போக சாத்தியத்தை காலமுண்டாக அடைதல் வேண்டும். அதனை அடைய சிவ பஞ்சாட்சர தியானம் அன்றி வேறு ஏதுக்கள் ஒன்றும் இல்லை. சிவ பஞ்சாட்சரத்தை சொல்லி தியானிக்கின்ற வழி ஒன்றுதான் இந்த வள்ளலார் அடைஞ்ச மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கான ஒரே வழி. அதை விட்டால் வேற எந்த வழியுமே இல்லை. இது திருவருள் ஆணைன்னு சொல்கிறார். யாரோட ஆணையா? திருவருள் ஆணை, இறைவனுடைய அருள் சக்தியின் ஆணை அப்படின்னு சொல்கிறார். அடுத்த தொழுவூர் வேலாயுதனாருக்கு எந்த மந்திர தியானத்தை சொல்கிறாருன்னா, இந்த மந்திர தியானத்தால் சுத்த சன்மார்க்க யோகமாதி சித்தி எல்லாம் கிடைக்கும் என்கிறார். இந்த சுத்த சன்மார்க்கமும் சிவமும் வேற வேறங்கிறாங்களே, சிவாய நம மந்திரத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாமங்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு கொடுக்கறதுக்காக இது. தொழுவூர் வேலாயுதனாருக்கு சிவபஞ்சாட்சர தியானத்தை அறிவுறுத்துறாரு. என்னத்துக்குன்னா, இந்த சிவாய நம மந்திர தியானத்தால் சுத்த சன்மார்க்க யோகமாதி சித்தி எல்லாம் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த ஓம்கார தியானம் சொல்லி தந்தார் வேலாயுதனாருக்கு, தொழுவூர் வேலாயுதனாருக்கு. சிவாய நம மந்திரத்தை சொல்லி ஓம்கார தியானம் செஞ்சால் சுத்த சன்மார்க்க யோகமாதி சித்திகள்லாம் கிடைக்கும்னு சொன்னார்ல, அதையும் இதை இங்கே சொல்கிறேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, சிவாய நம மந்திரத்தை யூஸ் பண்ணி தான், அந்த மந்திர தியானத்தால் தான் வள்ளலார் அடைய முடியாத நிலையை அடைந்தார், அருட்பெருஞ்சோதியை கண்டார். சிவமும் அருட்பெருஞ்சோதியும் ஒன்றுதான். அதற்காக தான் இதை சொல்கிறேன். இறுக்கம் ரத்தினம் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் தெளிவாக சொல்கிறார் பாருங்க. பிரம்மா, விஷ்ணு, ருத்ராதிகளுடைய பதங்களும் அவர்களால் சிருஷ்டி, திதி, சங்காரம் செய்யப்பட்டு வருகின்ற தேகாதி பிரபஞ்சங்களும் அனித்தியம். அனித்தியம்னா அழியக்கூடியது, நிலையற்றது. பிரம்மாவும் நிலையற்றவர், விஷ்ணுவும் நிலையற்றவர், ருத்ரனும் நிலையற்றவர். அவர்களுடைய பதங்களும் நிலையற்றது. அவர்களால் சிருஷ்டி, திதி, சங்காரம், படைத்தல், காத்தல், அழித்தல் செய்யப்பட்டு வருகின்ற தேகாதி பிரபஞ்சங்களும் அனித்தியம். தேகங்களும் பிரபஞ்சங்களும் அனைத்தும் அதில் வாழ்கின்ற நாமும் அனித்தியம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எதுதான் நித்தியம், எதுதான் அழிவற்ற பொருள், எதுதான் நிலையான பொருள் அப்படின்னா, ஆகலின் நித்தியமாகியும் என்றும் ஒரு தன்மையாகியும் சச்சிதானந்த வடிவமாகியும் அகண்ட பரிபூரண வஸ்துவாகியும் விளங்குகின்ற சிவமே நமக்கு பொருள். விளங்குதா? சிவமே நமக்கு பொருள், சிவமே நமக்கு பொருள், சிவமே நமக்கு பொருள். இந்த காதில் உரைக்க மாட்டது. இந்த சிவம் வேறு, இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வேறுங்கிறவங்களுக்கு உரைக்க மாட்டுது. அதனால தான் நான் 3 தடவை சொல்கிறேன். சிவமே நமக்கு பொருள் அன்றியும் தாய், தந்தை, சிநேகர், குரு, தெய்வம், உறவினர் முதலியவர்களும் சிவத்தின் திருவருளே அல்லது வேறில்லை. புரியுதுங்களா? சிவத்தின் திருவருளே அன்றி வேறில்லை. யார் யாருன்னா, தாய், தந்தை, குரு, தெய்வம், சிநேகர் எல்லாருமே திருவருள் சக்தியால் தான் இயக்கப்பட்டு நம்மை பக்குவப்படுத்துவதற்காக தான் இறைவன் அனுப்பி வச்சது அப்படின்னு சொல்கிறார். நாம் பல ஜனனங்களையும் தப்பி மேலான இந்த மனித பிறவி எடுத்தது மேலான சிவத்தின் திருவருளை பெறுவதற்கே. மனுஷ பிறவி எடுத்தது எதுக்குன்னு வள்ளலார் சொல்கிறாரு, சிவத்தின் திருவருளை பெறுவதற்கே. எவ்வித பிராயசித்தத்தினாலாவது அவ்வருளை நாம் பெற வேண்டும், எப்படியாவது அதை அடைஞ்சிடணுப்பா அப்படிங்கிறார். அந்த அருள் எவ்வகையால் வரும் என்றால், அந்த அருளை நாம் எப்படி பெற வேண்டும் என்றால், எல்லா உயிர்களிடத்திலும் கருணையும் பிரபஞ்சத்தில் வெறுப்பும் சிவத்தினிடத்தில் அன்பும் மாறாது நம்மிடம் இருந்தால் அவ்வருள் நம்மை அடையும். வழி சொல்றார் பார்த்தீங்களா? சிவத்தை அடைய என்ன வழி?
எல்லா உயிர்களிடத்திலும் கருணையும் பிரபஞ்சத்தில் வெறுப்பும் சிவத்தினிடத்தில் அன்பும் மாறாது நம்மிடம் இருந்தால் அவ்வருள் நம்மை அடையும். எல்லா உயிர்கள்ட்டையும் கருணையாக இருக்கணும். அடுத்தது பிரபஞ்சத்தை வெறுக்கணும், இவ்வுலக வாழ்க்கையை வெறுக்கணும். இதெல்லாம் அனித்தியம். நாம் இன்னைக்கு ராஜாவாக இருக்கலாம், நாளைக்கு கூஜாவாக ஆயிடுவானுங்க. எத்தனையோ பேரரசர்கள் இருந்த இடம் தெரியாமல் போனதை பார்த்தது இந்த பூமி நிலையற்றது. அதை தான் ஏற்றுக்கிட்டு பற்றற்று இந்த உலக வாழ்க்கையில் பற்றற்று இருக்கணும். உயிர்களிடத்தில் கருணையோடும் இந்த உலக வாழ்க்கையில் பற்றற்றும் சிவத்தினிடத்தில் அன்பும் மாறாது நம்மிடம் இருந்தால் அந்த திருவருள் நம்மை அடையும் அப்படிங்கிறார். அடுத்தது சொல்கிறார் என்னென்னா, நாமும் அதனை அடைந்து எதிரற்ற சுகத்தில் இருப்போம், இது சத்தியம். இப்படி இருந்தோம்னா நாம் அந்த திருவருளை அடைஞ்சு சிவத்தை பார்த்துடலாம், எதிரற்ற சுகத்தை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறார். இது சத்தியம் அப்படின்னு சொல்கிறாரு. இனி மேற்குறித்த சாதனத்தை நாம் பெறுவதற்கு சிவ பஞ்சாட்சர தியானமே முக்கிய காரணமாக இருக்கிறது. புரியுதுங்களா? அருட்பெருஞ்சோதி மந்திரத்தை சொல்லி நீங்கள் தியானம் பண்ணுறன்ட்டு கண்ணை திறந்து மூடினாலும் சரி, கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணாலும் சரி, அருட்பெருஞ்சோதி மந்திரத்தை சொல்லி பண்ணால் ஒரு பயனும் இல்லை. இனி மேற்குறித்த சாதனத்தை அடைய பெறுவதற்கு சாதனத்தை நாம் பெறுவதற்கு சிவ பஞ்சாட்சர தியானமே முக்கிய காரணமாக இருக்கிறது. இது வள்ளலார் திருவாய் மலர்ந்தருளிய மந்திரம், சிவாய நம மந்திரம். இனிமேலாவது நீங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய சிவத்தை காணணும்னா சிவாய நம மந்திரத்தை பிடிங்க. அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிறது இறைவன் ஜோதியாக உன் உள்ளே இருக்கான், அதை பாடுறா, வெளியில் சிலையே எவ்வளோ நாள்டா வணங்கி வருவ அப்படின்னு சொல்கிறதுக்காக வள்ளலார் சொன்னது தான் அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிற ஆண்டவருடைய பேர். அவர் வேறு கடவுள்னு நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு போய் இந்த இதுக்கிட்ட விதிக்கிட்ட மாட்டிக்காதீங்க. விதியை வெல்லக்கூடிய மந்திரமாக சிவாய நம மந்திரத்தை பிடிங்க. ஆகவே இடைவிடாது நல்ல மனத்தோடு அதனை தியானித்திருக்க வேண்டும். இனி மேற்குறித்த சாதனத்தை நாம் பெறுவதற்கு சிவ பஞ்சாட்சர தியானமே முக்கிய காரணமாக இருக்கிறது. எதை அடைய? சிவ ஆனந்தத்தை, கடவுளை பார்க்க எது நம்மளுக்கு சாதனமாக அமையுது, எது நமக்கு வழியாக அமையுது, எதுக்கு நமக்கு துணை செய்யுது, எதை பிடிச்சா நம்ம கடவுளை பார்க்க முடியும் அப்படின்னா சிவ பஞ்சாட்சர தியானமே முக்கிய காரணமாக இருக்கிறது. ஆகவே இடைவிடாது நல்ல மனத்தோடு அதை தியானித்திருக்க வேண்டும். அவ்வளோதாங்க. இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் இன்னும் நிறைய கொடுத்தோம்னா அந்த வீடியோ நீண்டு போகும். அதனால தான் ஓரளவு எடுத்து குறிப்பெடுத்ததெல்லாம் நான் இப்போ சொன்னேன். இனிமேலாவது அருட்பெருஞ்சோதிங்கிற அதை சொல்கிறத விட்டுட்டு, அது அருட்பெருஞ்சோதிங்கிற மந்திரம் தான் உயர்ந்த மந்திரம்னு அதை சொல்கிறத விட்டுட்டு, வள்ளலார் அந்த நிலையை அடைய அவர் எடுத்துக்கொண்ட எந்த மந்திரத்தை எடுத்துக்கொண்டு அந்த நிலையை அடைந்தாரோ சிவாய நம பஞ்சாட்சர தியானத்தை செய்து அந்த நிலையை அடைஞ்சார். அவரே வாய்பட சீடர்கள் சொல்கிறாரு. தொழுவூர் வேலாயுதனாருக்கும் இந்த ஓம்கார தியானத்தை சொல்கிறாரு. இந்த தியானத்தை சிவாய நம மந்திரத்தை சொல்லி ஓம்கார தியானம் பண்ணுனா சுத்த சன்மார்க்க யோகமாதி ஸ்திதியெல்லாம் பெறலாம். இந்த வழியை விட்டா வேற ஒரு வழியும் கிடையாது கடவுளை பார்க்கறதுக்கு, சிவத்தை அடைய, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அடைய வேற ஒரு வழியும் கிடையாது. இது திருவருள் ஆணைன்னே சொல்கிறாரு அவர் வாய்முகமாக. இதை விட பெரிய ஆதாரம் உங்களுக்கு தேவைப்படாது. அதனால் இந்த சிவம் வேறு, நடராஜர் வேறு, அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வேறு அப்படின்னு குழம்பி கிடக்காதீங்க. குழப்புறவங்கள விட்டுடுங்க. அவங்க அவங்க பாதையில் போய் எங்கேயாவது எப்பயாவது முட்டி திரும்புவாங்க. அவங்கள அவங்க போக்கில் விட்டுடுங்க. இந்த அருட்பெருஞ்சோதிங்கிற பேர் வெளியில் சிலையில் பார்க்காதீங்கப்பா. ஒரு நிலை வரைக்கும் அந்த சிலையை வழிபாடு பண்ணிட்டீங்க, அது ஒரு பக்குவ நிலை. அந்த பக்குவ நிலை வந்த பிறகு நீங்கள் உள்பயணம் பண்ணுங்க, கடவுள் கடந்து உள்ளே வாங்க. அதுக்கு என்ன அவசியமாக இருக்குன்னா இந்த சிவாய நம மந்திர தியானம்தான் கடவுளை காண்பதற்கு ஒரே வழின்னு வள்ளலார் வாய்முகமாக சொன்ன இந்த சீடர்களுக்கு உபதேசித்த வார்த்தைகளை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் பின்பற்றுவது அது புரிஞ்சிருந்தால் பின்பற்றுங்க, இல்லைன்னா அது இறைவன் விட்ட வழி. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில்.